வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய Nakkeeran T N P S C YouTube சேனலில் குரூப் ஃபோருக்கு தமிழுக்கு ஃப்ரீயாக டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏற்கனவே நம்ம வந்து பன்னெண்டு டெஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்றைக்கி டெஸ்ட் நம்பர் பதிமூணு, நைன்த்து நியூ தமிழ் புக்கில் இருந்து இயல் ஏழுலேருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய லெசன்ஸ்லேருந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் டெஸ்ட்டு. இதற்கான question paper answer key P D F link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு ஆன்சர் கீ வச்சு செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் இருக்கும். அதில் உங்களுடைய மார்க் எவ்வளோ அப்படிங்கிறத அப்டேட் பண்ணிடுங்க. அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஆர் டூ டேஸில் நம்ம வந்து ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு இந்த டெஸ்ட் எப்படி இருந்துச்சு, கொஸ்டின் பேப்பர் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற ஃபீட்பேக்கும் கண்டிப்பாக கீழே கொடுங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம கூடிய விரைவில் ஜிகேக்கும் உங்களுக்கு நம்ம ஃப்ரீயாக நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். கூடிய விரைவில் அதற்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் நாங்கள் பண்ணுறோம். ஓகேங்களா? ஜிகேக்கும் தமிழ் இதே மாதிரி இப்போ புக் வைஸில் போகிற மாதிரி ஜிகேக்கும் நம்ம புக் வைஸில் போகலாம். அதற்கான பிளானும் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் நம்ம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் கொஞ்சம் வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். நமக்கு கொஞ்சம் நல்ல ரீச் இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்மளுடைய வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே கொஞ்சம் ஷேர் பண்ணி நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.